எல்லாருக்கும் வணக்கம். ரம்ஜான் ஹாலிடேவோட டே டூ வீடியோ தான் இது. டே ஒன்னோட கண்டினியூஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. டே ஒன்னுக்கு நம்ம ஃபுஜாராவை சுற்றி காட்டியிருந்தோம். ஒரு சில இடங்கள் தான் நம்ம போயிருந்தோம். அந்த ஒரு சில இடங்களையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை நல்லா இன்ட்ரெஸ்டாக எல்லாருமே பார்த்துருந்துருக்கீங்க. இப்போ அந்த வீடியோவோட கண்டினியூஷனில் நம்ம எங்கே போனோம், எந்த இடம்லாம் பார்த்தோம், எங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக எல்லா இடத்தையுமே நான் சுற்றி காட்டிடுறேன். லாஸ்ட் வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து ஃபுஜாராலேருந்து திரும்புறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ரோட் சைடு இருந்த கடைகளையெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டியிருந்தேன். ஸோ அங்கேருந்து நம்ம வர்றதுக்கே ஒரு பத்து பத்தரை மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு டின்னர் முடிச்சுட்டு ரூம் தேடுனா இன்னுமே டைம் ஆயிடுச்சு. நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசல் கைமால. ராசல் கைமாலையுமே வேறு ஏதாவது ரூம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா நார்மல் டேஸில் டூ ஹண்ட்ரடுக்கு கிடைக்கிற ரூம் எல்லாமே உங்களுக்கு வந்து five hundred five hundred above தான் கிடைச்சிது. இருந்தாலும் பரவாயில்ல, பசங்களையும் வேறு ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற மூடில் கூட்டிகிட்டு வந்தாச்சு. திரும்ப வீட்டுக்கும் போக முடியாது. சரி ஒரு நாள் தானே அப்படின்ட்டு ஸ்டே பண்ணிட்டோம். இப்போ நம்ம தங்கியிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் தான். இது வந்து ராசல் கைமால இருக்குது. இந்த ஹோட்டல் அப்படியே நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ரூமு. இந்த ஃப்ரிட்ஜை வந்து பார்த்துருங்க. இது என் சின்ன பையனோட சைஸ்லேயே இருந்ததுனால இதை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டணுமா எல்லாருக்கும், ஸோ அதையும் பார்த்துருங்க. அடுத்தது இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஜிம்மு ஃபெசிலிட்டியோடு இருந்துச்சு நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூமு. அடுத்தது ஸ்விம்மிங் பூல் இருந்தது. கரெக்டாக வந்து ஒரு ஒம்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. இங்கே சும்மா கொஞ்சம் நேரம் என்டர்டெயின் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம ஸ்விம்மிங் போயிட்டோம். நமக்கு வந்து இந்த ரூமை வெக்கேட் பண்ணுறதுக்கு செக் அவுட் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் ஒம்பது மணிலேருந்து நாங்கள் ஒரு பதினொன்னே முக்கால் வரைக்கும் இங்கேயே தான் இருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு கால் மணி நேரத்தில் தான் போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் கீழே வந்தோம். அது வரைக்கும் நல்லா இந்த கிளைமேட்டுக்கும் இந்த சில் தண்ணிக்கும் நல்லா இருந்தது குளிக்கிறதுக்கு. ஸோ பசங்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எங்களோடைய ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி, அதாவது இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்த வேறு ரெண்டு மூணு ஃபேமிலி, அந்த பசங்க புது பசங்க தான். ஸோ எல்லாருமே சேர்ந்து நல்லா விளையாண்டாங்க, எங்களோட பசங்களும் என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி பசங்களும். ஸோ நல்லா ரொம்ப நேரம் வரைக்கும் என்ஜாய் பண்ணணும். இங்கேருந்து நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து ரியல் சீ, உண்மையான கடல் தான் இது.
இந்த கடலோட தண்ணியும் இந்த ஸ்விம்மிங் பூலும் அப்படியே ஒன்று சேர்ந்தது போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது வியூ பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல்ல எல்லாம் ரூம் போட்டு ஸ்டே பண்ணி ஸ்விம்மிங்ல எல்லாம் குளிச்சு அப்படி இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்க முடியும்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நாங்கள் வாழ்கிற லைஃப் ஸ்டைலில், அதாவது இந்த மாதிரி வெளிநாட்டு கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் எந்த இடமுமே கிடையாது. பொதுவாக சுற்றணும்னா பார்க்குக்கு போகலாம், மாலுக்கு போகலாம். மிச்சப்படி வேறு ஏதாவது என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலோ, அடுத்தது வேறு ஏதாவது ஒரு தீம் பார்க்கோ, அப்படி தான் பசங்களுக்கு என்ஜாய் பண்ண முடியும். ஸோ நாங்கள் கெ இருக்கிற இடத்துல எதை நாங்கள் வந்து செஞ்சோமோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் லீவ் விட்டாங்கனாலே தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணும், அத்தை வீட்டுக்கு போகணும், மாமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நம்ம இருப்போம். இங்கெல்லாம் அப்படி எங்கேயுமே போக முடியாது. இந்த மாதிரி ஏதாவது நம்மளா ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணி சுற்றிட்டு வந்தால் தான் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹாலிடே அப்படின்னு கிடைக்கிறது இந்த ரம்ஜான் ஹாலிடே தான். இதில் வந்து ஜென்ஸுக்கு லீவ் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சில சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாள் வரைக்கும் லீவ் கிடைக்கும். அடுத்து கவர்மெண்ட் செக்டரில் உள்ளவங்களுக்கு ஒரு மாதிரி கேட்டகரியில் லீவ் தருவாங்க. அப்புறம் நார்மல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக லீவ் கிடைக்கும். ஸோ அந்த லீவை வந்து யாருமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வருஷத்தில் ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வர்றது தான். அப்படி தான் நாங்களும் போயிருந்தோம். போயிட்டு பசங்கள்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா சுற்றி பார்த்துட்டு அழகாக இந்த மாதிரி ஸ்விம்மிங்லாம் குளிச்சுட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்க எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கிளைமேட்டு நல்லா சேஞ்ச் ஆனதுனால, அதாவது ஹாட் ஆரம்பித்ததுனால இந்த தண்ணியில் ஆட்டம் போட்டதில் எதுவுமே எங்களுக்கு வந்து சளியெல்லாம் பிடிக்கல, நார்மலாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வெளியில் போக போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஜபல் ஜெய்ஸ்னு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு மவுண்டெயினுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அங்கே எங்கே போனோம், எப்படி சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத நான் அப்படியே காட்டுறேன். இப்போ வந்து காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவுமே சாப்பிடலை. அங்கே இருந்த டேட்ஸையும் அப்புறம் சுலைமானி மட்டும் லைட்டாக எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம வெளியில் கிளம்பியாச்சு. செவன் எமிரேட்ஸில் பார்த்தீங்கன்னா அபுதாபி, துபாய், சார்ஜா இது மூணுமே பரபரப்பாக தெரியும். அடுத்து இந்த உமல் கொயின், அடுத்தது அஜ்மான், ஃபுஜாரா, Ras Al கைமா இந்த நாலு எமிரேட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி இருக்கும். போகிற வழிகள் எல்லாமே ரொம்ப தனிமையாக, ரொம்ப இன்டீரியர் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த ரூமை விட்டு இப்போ கம்ப்ளீட்டாக கிளம்பிட்டோம். இதுக்கு பிறகு நம்ம இந்த ரூமில் திரும்ப வந்து ஸ்டே பண்ண போகிறது கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட பிளான்னு ரெண்டு நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ரூம் ரெண்ட்டும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதை விட நம்ம வந்து Ras Al கைமா, ஃபுஜாரா இந்த சைடெல்லாம் வேறு எதுவுமே சுற்றி பார்க்குறதுக்கும் இல்லை. சுற்றி பார்க்குறதுக்கு வேறு ஏதாவது ஒர்த்தபுளாக இருந்தால் கூட ரூம் போட்டு ஸ்டே பண்ணிவிட்டு சரி ஒரு நாள் தானே சுற்றி பார்க்கலான்னு வரலாம். வேறு எதுவுமே இல்லை, ஸ்டே பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஒன் டேவே எங்களுக்கு ரொம்ப நிறைய பிளேஸ் இல்லாததுனால அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப வெயில் அதிகமாகிடுச்சு. அதுதான் மெயினாக நான் ஒரு நெகட்டிவாக சொல்லணுன்னா, வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எனக்கு ஏதோ துபாய் அபுதாபியில் இருக்கிற வெயிலை விட ராசல் கைமாலையெல்லாம் ரொம்ப வெயில் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மவுண்டெயின் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே போன உடனே அந்த மவுண்டெயினில் அந்த வெயில் எல்லாமே அப்சர்வ் ஆகி ரொம்ப ஹாட்டாக இருந்த மாதிரியே நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்தாச்சு. டைரெக்டாக லஞ்சு தான் கிளம்புற, பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு எதுவுமே நம்ம எடுத்துக்காதனால மீல்ஸு பிரியாணி அப்படின்னு வாங்கிட்டு இப்போ நேராக வந்து ஜபல் ஜைஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த ஜபல் ஜைஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மவுண்டெயினோட டாப் வியூ. ஸோ அந்த டாப் வியூக்கு போய் சுற்றி ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்குறது தான். நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய மலைகள், காடுகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய வேறு மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட் இருக்கும். உட்காந்து ஏதாவது பார்க் மாதிரி இருக்கும், உட்காந்து சாப்பிட்றதுக்கோ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும். அப்படிலாம் இங்கே எதுவுமே கிடையாது. மவுண்டெயினை ரசிக்கலாம், அவ்வளோதான். இருந்தாலும் மவுண்டெயின் மேலேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கக்குள்ளேயே காரை வந்து நமக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு அமௌண்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இந்த இடத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். எனக்கு சரியாக ஞாபகமே இல்லை. ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் மவுண்டெயின் மேலே ஏறணும். ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி போல் சேர்ந்து இங்கே பார்பிக்யூ பண்ணி ஸ்டே பண்ணிட்டு போனோம். பட் மவுண்டெயினில் போனோமா, அந்த இடத்துல எதை பார்த்தோம் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக மறந்து போச்சு. ரொம்ப வருஷம் ஆனதுனால தான் நாங்கள் அப்புறம் திரும்ப இங்கே வந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராசல் கைமால இருக்கிற ஜிப்லைனுங்கிற ஒரு அட்வென்ச்சர் ஏரியா தான். எங்கள் நேரம் பாருங்கள், நாங்கள் போனப்போ மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நடந்ததுனால யாரையுமே விசிட்டர்ஸ் யாரையுமே அலோவ் பண்ணவே இல்லை. ஸோ சும்மாவே வெளியில் இருந்து பார்த்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. போயிருந்தா கூட நான் வந்து ஏதாவது ஃபோட்டோஸ் ஆட் பண்ணலாம். பட் போகிறப்ப செல்ஃபியெல்லாம் எடுக்க முடியாது, அது வேறு விஷயம். பட் உங்களுக்கு சும்மா அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி தான் அங்கே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஜபல் ஜெய்ஸ் வந்ததோட மெயினான முக்கிய ரெண்டு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாப் வியூ பார்க்குறதுக்கும் இந்த ஜிப்லைனுக்காக தான். இந்த ஜிப்லைன் வந்து நான் ரொம்ப வீக்குன்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன் இந்த டெசர்ட் சஃபாரிலேயே. ஸோ அந்த டெசர்ட் சஃபாரினுங்கிறது சாதாரணமாக உள்ள இந்த இதுலையே ரொம்ப பயப்படுவேன். இது வந்து ரொம்ப அட்வென்ச்சர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் எனக்கு இதுலலாம் கொஞ்சம் பயம்தான். என் பெரிய பையனும் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் போகிறதுக்கு தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து இல்லை அப்படின்னோடனே இது அப்படியே அப்செட் ஆயாச்சு. அடுத்தது வந்து இந்த டாப் வியூ போகலான்னு வந்தோடனே கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கும் போதே நான் சொல்லியிருந்தேன், பைசா வந்து நம்ம போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் திராம்ஸ் போல் போட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு இந்திய மதிப்புக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போல் ஒரு காருக்கு போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே போய் அந்த வியூ பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறதுனால ச ரொம்ப வெயில் வேறு, ஒரு ஈவினிங் டைமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மதியானம் ஒரு ரெண்டரை மணி மூணு மணி அப்படிங்கிறப்ப சுத்தமாக நிற்கவே முடியல. அதனால் நம்ம ரெண்டுமே வேஸ்ட்டாக போச்சு. ஒரு முக்கால் ஸ்டேஜ் போயிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ஐலாண்டு. இந்த ஐலாண்டு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் மர்ஜன் ஐலாண்டு. இது வந்து Ras Al kaimahல இருக்குது. இத்தனை இடத்துல இது என்னமோ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல போல் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்த டைமும் ஒரு நாலரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ சன்செட் ஆக போகிற டைம். அப்போ வந்து நல்லா பீச்சு, பார்க்கு, அதோட நல்லா பக்கத்தில் வந்து குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருந்துச்சு. ஸோ வந்து நல்லா சில்லுன்னு ஒரு மாதிரி நல்லா கிளைமேட்டெல்லாம் மாறினதுக்கு பிறகு ஈவினிங் டைம் ஆனோன்னே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். பசங்கள்லாம் கொஞ்சம் நேரம் டயர்ட் ஆகாமல் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம தான் வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆயிடுறோம். ஏன்னா இந்த வீட்டு அட்மாஸ்பியர்லேருந்து வெளியில் போனதுக்கு பிறகு அங்கே கொஞ்ச நேரம் இந்த வெயிலில் சுற்றினாலோ, வெளி சாப்பாடு சாப்பிட்டாலோ, நம்ம இடத்துல தூங்காமல் வெளியில் தூங்கினாலோ அது எல்லாமே வந்து நமக்கு அப்படியே டயர்டாக்கிடுது. நமக்கு வந்து நம்மளோட ஹோம் அட்மாஸ்பியரில் நம்ம இருந்துட்டு இங்கேருந்து நம்ம ஏதாவது வெளியில் போயிட்டு நைட்டு வந்துட்டால் தான் எனக்கெல்லாம் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. நீங்கள் எப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்களோட ரம்ஜான் ஹாலிடே அபுதாபியில் இப்படி தான் போணுச்சு. ஒரு ரெண்டு நாள், அதில் ஒரு நைட்டு ஒரு டே ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு டயர்டாகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு நாலு நாள் கழித்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆணுச்சு. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு புக்கெல்லாம் எல்லாம் அட்டை போடுறது அப்படிலாம் இருந்துச்சு. ஏன்னா ஸ்கூலோட ஃபஸ்ட்டு டே வந்து இந்த ரம்ஜான் ஹாலிடேவுக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணுனாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கிளாஸு அகாடமிக் வந்து பசங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு ஆஸ் யூஷுவலாக ஸ்கூலுங்கிறதுனால ரொம்ப பிஸி ஷெட்யூல்டில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு விலாகுக்கு அப்புறம் ரெண்டாவது பெரிய விலாகு போடுறதுக்கே மூணு வாரம் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பிஸியாக போயிட்டுருக்குன்னு. நம்ம Priyamana samayal Araiyil நிறைய பேர் இன்ட்ரெஸ்டிங்காக ஃபாலோ பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.